பசும்பொன் தேசிய கழகத்தினுடைய சார்பாக அனைத்து தமிழ் மக்களுக்கும் நமது முக்குலத்து சமுதாயத்திற்கும் தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் கொள்கிறேன்.
அறம்பழுத்த பசுமை என்னும் அரும்பெரும் தாயகத்தில் நீதி நெறிமுறையில் நடைமுறையில் பயின்று வரும் தீந்தமிழ் இலக்கியத்தை தீர்க்கமாய் கற்றுணர்ந்த மாபெரும் தலைவர்களை இன்றெடுத்த தாயகத்தில் நான் தேடுகின்றேன் திடுகின்றேன். ஒரு தென்னாட்டில் ஒளி விளக்கை காண கிடைக்கவில்லை. அந்த காவியத்தின் நாயகனே களங்குதைய என் மனதும் என் கரங்களுமே நடுங்குதையா. தெய்வமே தெய்வமே தெய்வமே. அவர் தென்னகம் பொற்றிடும் தெய்வீக அம்சமா, அவர் தென்னகம் பொற்றிடும் தெய்வீக அம்சமா, அவர் சித்தாதி சித்தரும் வாழ்ந்திடும் வங்கமா, அவர் சிங்கக்குரோடுக்கு சொந்தமாய் வந்தவர், அவர் அங்கம் முழுவதும் தங்கமாய் நின்றவர். அவர் யாரு என்று சொல்லுதங்கோ, பேரு என்ன சொல்லுதங்கம் ஞானத்தங்கம். தமிழ்நாடு போற்ற நல்ல தலைவர் யாரு தங்கம், தமிழ்நாடு போற்ற நல்ல தலைவர் யாரு தங்கம். அவர் திருநீரின் நெற்றியில் தினந்தோறும் அணிந்திட்டார், அவர் திருநீரின் நெற்றியில் தினந்தோறும் அணிந்திட்டார். அவர் திருப்பரங்குன்றனை தொழுதுமே வந்திட்டார். அவர் திருநகர் இல்லத்தில் தங்கி இருந்திட்ட தெய்வீக வழிபாடு செய்துமே வந்திட்டார். அவர் தெல்லியதாமியை அள்ளியதென்றிட்ட பள்ளி பருவத்தில் பசுமலை கண்டிட்டார். யாரு என்று சொல்லுதங்கும் ஞானத்தங்கம், தமிழ்நாடு போற்று நல்ல தலைவர் யாரு தங்கம், தமிழ்நாடு போற்ற நல்ல தலைவர் யாரு தங்கம்.
காலத்தால் அழியாத கற்பூர பெட்டகமாம் கன்னி தமிழ்நாடு தந்த எங்கள் காவிய கட்டிடமாம். பசும்பொ நமக்களித்த பைந்தமிழ் காவியமாம். பாவலரும் போற்றுகின்ற எங்கள் பண்பு தமிழ் ஓவியமாம். அன்னை இந்திராணி பெற்ற அருந்தவ புதல்வரையா, இந்த மண்ணை ஆள வந்த எங்கள் மணிமுடி வேந்தரையா, கண்ணை இமை போல காத்த அந்த தலைவனை நான் தேடுகின்றேன் தேடுகின்றேன். அவர் முக்குளம் போற்றிடும் முத்தமிழ் வேந்தரா, அவர் முக்குளம் போற்றிடும் முத்தமிழ் வேந்தரா, முத்தாகி சித்தாகி முன்னோடியானவர். அவர் முருகனை கண்கண்ட தைமை சொன்னவர். அவர் முல்லை பூவாசனை முத்தியும் பெற்றவர். அவர் ஏர் உழவன் வேலையும் செய்வார், ஏணிப்படியாய் உயர்த்தி காட்டுவார். அவர் ஏழை உள்ளத்தை வைத்து வளர்த்தவர். அவர் யாரே என்று சொல்லுதங்கம், பேரு என்ன சொல்லுதங்கம் ஞானத்தங்கம். தமிழ்நாடு போற்ற நல்ல தலைவர் யாரு தங்கம், தமிழ்நாடு போற்ற நல்ல தலைவர் யாரு தங்கம். அவர் மேலை நாடுகள் சென்றுமே வந்தவர். அவர் மேலை நாடுகள் சென்றுமே வந்தவர். அவர் மேலான மொழியை கற்று உணர்ந்தவர். அவர் மேலுகு உள்ளத்தை பெற்று வளர்த்தவர். அவர் வங்கத்தில் சிங்கத்தில் அங்கத்தில் வைத்தவர் சிங்க தமிழென சிறிய.